நண்பர்களே, இது ஒரு சைக்கிள் கடை. ஏறத்தாழ இந்த சைக்கிள் கடை 40 வருஷமாக இருக்குது இந்த இடத்துல. இதை பார்த்தா ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய சிறு வயது நாட்களில் இந்த சைக்கிள் கடை வந்து 40 வருஷமாக இருக்கிற இடத்துல இந்த சைக்கிள் கடையில் ஓனர் அவர் ரங்கசாமி நண்பர், எனக்கெல்லாம் வயசில் மூத்தவர் தான் அவர். அவர் இடத்துல நான் சின்ன சைக்கிள் எடுத்து ஓட்டி பழகுனேன். குட்டி சைக்கிள் ஒரு காலத்தில். அந்த சைக்கிள் கடை அதே இடத்துல இப்பவும் இருக்குது. இன்றைக்கி நான் எதர்ச்சியாக பார்த்தேன். எனக்கு மகிழ்ச்சி, அளவு கடந்த மகிழ்ச்சி. அவர் அண்ணன் ரங்கசாமி அண்ணனுடைய கடை இது. அவருடைய பேர் வந்து ரங்கசாமி. அவருக்கு பொண்ணு ஒன்று இருக்குது. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. அவரும் 40 வருஷமாக அந்த சைக்கிள் கடை தொழில் தான் பண்ணுறாரு. ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு உழைப்பாளியாக அண்ணன் இருக்கிறாரு. குடும்பம் எல்லாமே இதே ஊர். இது எந்த ஊர் அப்படின்னா வெள்ளக்கோவில், திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில். வாழ்த்துக்கள்.